சத்யராஜ் அவர்களுக்கு நான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க படிக்கும் போது ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக பள்ளிக்கூடத்துல கொடுத்திருப்பீங்க. உங்களுடைய மகன் மகள் படிக்கும் போது ஜாதி சான்றிதழ் கொடுத்திருப்பீங்க. அதே மாதிரி பேர குழந்தை படிக்கும் போது வந்து ஜாதி சான்றிதழ் வந்து நீங்க கொடுத்திருப்பீங்க. அப்ப நீங்க முதல்ல ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்க ஸ்டார்ட் பண்ண தெரியுமா? அரசாங்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். பள்ளிக்கூடத்துல ஜாதி சான்றிதழ் கேட்காதீங்கப்பான்னு நீங்க முதல்ல அங்க போய் சொல்லுங்க. கவர்மெண்ட் லிஸ்ட்ல போய் நீங்க எடுத்து போய் பாருங்க, எத்தனை பிரிவுகள்ல எத்தனை ஜாதிகள் இருக்குது என்பதை, எவ்வளவு விழுக்காடு இருக்குது என்பதை ரொம்ப தெளிவாக அவங்க கொடுத்திருக்கிறாங்க. கவர்மெண்டே இதை முன்னெடுத்திருக்கு. அதுவும் போக இடஒதுக்கீடு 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 மேடைக்கு மேடை கூவிட்டு இருக்கிறீங்களே, பிச்சை கேட்டுட்டு இருக்கிறீங்களே, இடஒதுக்கீடு என்பது மிகப்பெரிய ஒரு பிச்சை. அது வந்து அது ரைட்ஸே கிடையாது. அது ரைட்ஸ் என்ன பண்ண தெரியுமா? உங்களுக்கு ஜாதி இருக்குது, ஆமா எனக்கு ஒரு ஜாதி இருக்குது, எனக்கு ஒரு அடையாளம் இருக்குது, எனக்கு ஒரு மதம் இருக்குது என்று நீங்க நம்புனீங்க அப்படின்னா அதற்கான இடஒதுக்கீடு நீங்க கேட்கணும். ஜாதி இல்ல மதம் இல்ல அப்படின்றவங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கவர்மெண்ட் கொடுக்கணும்? நீங்க ஏன் மேடம் மேடையா ஏறி அதை வந்து பிச்சை கேட்கறீங்க? அது உங்களுடைய ரைட்ஸே கிடையவே கிடையாது.